ஓம் முருகா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனுடன் இருக்க எல்லாம் நன்மையாய் மாறும். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. இன்றைக்கு சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள். எல்லாரும் வெற்றிகரமாக ஐந்தாவது நாள் நோக்கி அடியெடுத்து வச்சிட்டு இருக்கோம் சஷ்டி விரதத்தில். ஸோ இந்த விரத நாளில் முருகர் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மூணு பைல் செலெக்ஷன் கொடுப்பேன். மூணு பையில ஏதாவது ஒரு பையில முருகரை நினச்சி சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பாருங்கள். உங்கள் மெசேஜை பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், நடக்கும் என்ற நம்பிக்கையோட. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதுலேயும் நிறைய விதமான ஹீலிங் வீடியோஸ்லாம் இருக்கும். ஸோ வேறு ஏதாவது தகவல் வேணும் உங்களுக்கு அப்படின்னா டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக முருகர் மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
ஓம் என்று நினைத்தாலே போதும், முருகர் வேல் கொண்டு மயில் வந்து நம் முன்னே ஆடும். ஓம் ஓம் ஓம்.
Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். So pile number one, முருகரை மனசுல நினைச்சுக்கோங்க. முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன? ஓகே, மனமாற்றம் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பாசிட்டிவான மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க வாழ்க்கையில. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு வந்து வாழ்க்கையில கொடுக்கும். மனமாற்றம் ரொம்ப முக்கியம் அப்படின்றாரு. ஓகே, ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கலன்னா அதை விட்டுருங்க. இல்லை ஒரு விஷயம் பிரச்சனைக்குரியதா இருக்குன்னா அதையும் விட்டுருங்க. அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது அப்படின்னு பாருங்க. இந்த டைம்ல நீங்கள் ஏதாவது ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் மேற்கொள்றீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லதுக்கு தான் அப்படின்றது அர்த்தம். ஸோ ஏதாவது வீடு மாத்துறது, இடம் மாற்றம், வேலையில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நன்மையை கொடுக்க போகுது. ஆனா இதுலெல்லாம் நீங்க ஒண்ணு மட்டும் கடைபிடிக்கணும். அது என்னன்னா, நீங்க ஒரு லிமிட்டேஷன் பவுண்ட்ரிஸை வந்து செட் பண்ணிக்கணும். ஒரு பேரியர் கேட் மாதிரி செட் பண்ணிக்கணும். ஆஹ் உங்களோட பவுண்ட்ரிஸ், உங்களோட எல்லைக்குட்பட் சாரி உங்களோட எல்லைக்குள்ளே யாரும் வரக்கூடாது. ஸோ நீங்கள் தனியாக இருந்து எந்த காரியமாக இருந்தாலும் செய்கிறது நல்லது. அந்த மாற்றங்கள்ல ரொம்ப யாரும் இன்வால்வ் பண்ணிக்க வேண்டாம். தனிமை தான் உங்களுக்கு வந்து பலம் அப்படின்றாரு. ஸோ அதே மாதிரி எடுத்துக்கிட்ட காரியங்களை முடிக்காம வேற காரியத்துக்கு போக வேண்டாம். அதை கிவ் அப் பண்ண வேண்டாம். எடுத்துக்கிட்ட காரியங்களை முடிஞ்ச அளவுக்கு முடிக்க பாருங்க. அதற்கான ஒரு ஃபுல் எஃபர்ட்டும் போடுங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அவுட்கம்மை வந்து கொடுக்கும். கண்டிப்பா இந்த தருணம் நீங்க மாற்றத்தை நோக்கி பயணம் பண்றீங்கன்னா அது உங்களுக்கு சிறப்பானதா அமையும். அந்த மாற்றத்துல ரொம்ப யாரையும் இன்வால்வ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்து கொடுக்குறாரு. ஓகே, ஸோ வேற என்ன மெசேஜ் வருது உங்களுக்கு? முருகர் தரக்கூடிய மெசேஜ், முருகர் கார்ட்ஸ்ல என்ன வருது அப்படின்றத பார்க்கலாம். ம் ஸோ இங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன கொடுத்தாரு? யாரையும் இன்வால்வ் பண்ணிக்காதீங்க. தனிமை தான் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். தனிமையா இருந்து காரியங்களை நகர்த்துங்க அப்படின்னாரு, செயல் செய்யுங்க அப்படின்றது. ஆனாலும் உங்க மனசுக்குள்ள நம்மளுக்கு யாருமே இல்லாம தான் செய்யணுமா, ஒரு சப்போர்ட் இல்லாம தனியா தான் இருக்கணுமா, தனியா தான் செய்யணுமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. யாருமே இல்லைன்னு நீங்க கலங்காதீங்க. உங்களுக்காக முருகர் இருக்காரு. முருகர் மட்டும் இல்ல, முருகருடைய குடும்பமே இருக்கு. பார்வதி தேவி இருக்காங்க, சக்தி அதாவது சக்தி இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அப்பா சிவன் இருக்காரு, விநாயகர் இருக்காரு, எல்லாருமே இருக்கிறாங்க. ஓகே, அவங்களோட குடும்பமே உங்களுக்காக இருக்கு. கோமாதா கூட இருக்கு. நீங்க நிறைய வீட்டுக்கு பக்கத்துல நிறைய கோமாதா பாக்குறீங்கன்னா கோமாதாவுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ நந்தி பகவான் வழிபாடு செய்யுங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஒரு ஃபேமிலியே உங்களுக்காக இருக்கு. அப்போ இந்த ஃபேமிலியோட சப்போர்ட் உங்களுக்கு போதாதா? நீங்க ஏன் வேற யாரும் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நீங்க யோசிக்கிறீங்க? இந்த ஃபேமிலி சப்போர்ட் இருக்கு. அதனால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்ல தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. மாற்றங்கள் நோக்கி அடியெடுத்து வைங்க. ஆஹ் ப்ராக்டிக்கலாக யாரும் இல்லை அப்படின்லாம் வேணாம். ஏன்னா அதுதான் உங்களுடைய சிறப்பு, அதுதான் உங்களுடைய ஒரு பவர். அப்போ தனியாக இருந்து போராடுங்க. ஆனால் அந்த தனிமையில் இந்த ஃபேமிலி உங்களோட இருக்குது. ஆன்மீக ரீதியாக, ஆன்ம ரீதியான இந்த ஃபேமிலியோட கனெக்ஷன் உங்களுக்கு இருக்கும். எதுக்காகவும் கலங்காதீங்க, பயப்படாதீங்க. தனிமை அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிலாக கலக்கம் வேண்டாம். உங்களுக்கு பின்னாடி இன்னொரு ஃபேமிலி இருக்குது அப்படின்றத முதல்ல யோசிச்சுக்கோங்க அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் நிரந்தரமாக தான் இருக்கும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான முருகர் கொடுத்த மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக், உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக பதிவிடுங்க. நன்றி.
ஓம் என்று நினைத்தாலே போதும், முருகர் வேல் கொண்டு மயில் வந்து நம் முன்னே ஆடும். ஓம் ஓம் ஓம்.
Hello pile number two, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் டூ, முருகரை மனசில் நெ நல்லா வேண்டிக்குவோங்க. உங்களுக்கு இந்த நாள் அன்னைக்கு முருகர் என்ன மெசேஜ் கொடுக்குறாரு அப்படின்றத பார்த்தோம், பார்க்கலாம். Sorry, pile number two, strength, eight of wands. ம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்துகிட்டே இருக்கு. உங்களுக்கு உங்களை நோக்கி நிறைய நன்மைகள் இருக்கு, வருது, நல்ல விஷயங்கள் வருது. ஆஹ் உடல்நிலை சீராகும், உடல்நிலை மாற்றங்கள் ஏற்படும். உங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து நிறைய மாத்திப்பீங்க. டே டு டே அந்த ஹேபிட் இருக்கட்டும், day to day life style இருக்கட்டும், அதில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. இது எல்லாமே எங்கே போய் முடியும்னா உங்களுடைய தொழில், உங்களுடைய பண வரவு, இதை சார்ந்து போய் முடியும். நீங்க பண ரீதியா, தொழில் ரீதியா, வேலை ரீதியா ஏதாவது பிரய-, ப-, பயணங்கள் மேற்கொள்ளணும், பிரயாணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதற்கான வாய்ப்பு அதுவே தேடி தானா வரும். ஓகே, நீங்க கடைபிடிக்க வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான், நம்பிக்கை, தைரியம். தைரியத்தை மட்டும் இழக்கவே கூடாது. ரொம்ப தைரியமா இருக்கணும். ஏன்னா உங்களோட முருகர் இருக்காரு. நம்பிக்கையோட இருக்கணும். ஏன்னா எதுவுமே இங்க வந்து நிரந்தரம் இல்லை, எல்லாமே ஒரு இன்ஃபினிட் மாதிரி தான். வரும் போகும், வரும் போகும். அப்ப போகுதுன்னா அப்ப வரும் இல்லையா? அந்த நம்பிக்கை இருக்கணும். ஸோ இந்த நம்பிக்கை தைரியத்தை நீங்க கையில இருக்க பிடிச்சிட்டீங்கன்னா போதும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை இன்னும் இ-, இன்னில இருந்து ஒரு எட்டு நாள்லயே உங்களால பார்க்க முடியும். ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு எட்டு மாசத்துலயே பார்க்க முடியும். ஓகே, ஸோ கண்டிப்பா நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. இங்க ஒரு விஷயம் ஸ்பெசிஃபிக்கா தெரியுது. எட்டாம் மாதத்துல இருந்து எட்டாவது மாதத்துல இருந்து ஆகஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ஆல்ரெடி மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பாசிட்டிவான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
விட்ட இடத்துல இருந்து பிடிக்கிறது, துவண்ட இடத்துல இருந்து மீண்டு வர்றது, இந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நீங்க மேற்கொண்டு அந்த தைரியம், நம்பிக்கையை மட்டும் விடாம தொடர்ந்து நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல ஈடுபடுத்தி கொண்டு போயிட்டு இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒரு ஆதாயமா மாறும், அவுட்கம்ஸ் கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் டூ மேற்கொண்டு என்ன மெசேஜ் வருது பார்க்கலாம். முருகர் கார்டில் என்ன மெசேஜ் வருதுன்றதை பார்க்கலாம். Pile number two, Tiruchendur Murugar. ம் சஷ்டினாலே திருச்செந்தூர் தான். ஸோ திருச்செந்தூர் முருகரை பிடிச்சிக்கோங்க, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. இந்த சஷ்டிக்கு கூட்டமாக இருக்குது, போக முடியலனாலும் பரவாயில்ல, இல்லை போனாலும் அங்கே போயிட்டு உள்ள சாமி பார்க்க ரஷ்ஷாக இருந்தாலும் ஒரு விஷயம் பண்ணிட்டு வாங்க. அதுவே முருகரை தரிசிச்ச அது பலன் கிடைக்கும். அங்கே இருக்கிற சமுத்திரத்துல நீராடுங்க. மோஸ்ட்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருப்பாங்க சஷ்டிக்கு போனீங்கன்னா கூட. ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாலும் ஓரளவு அந்த தண்ணியில கால் நனைக்க முடியுதாவது பாருங்க. அந்த தண்ணியில நீராடிட்டு அங்கேருந்து கொடிமரம் கோபுரத்தை பார்த்து முருகான்னு கூப்பிடுங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல முருகர் வந்து நிற்பாரு. அவர்கிட்ட அந்த வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா விதமான நெகட்டிவிட்டியும், உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவிட்டியும் எல்லாமே உங்களை விட்டு போயிடும். ஸோ திருச்செந்தூர் முருகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். முடிஞ்சா இந்த சஷ்டிக்குள்ள ஆர் சஷ்டிக்கு அப்புறம் கூட திருச்செந்தூர் ஃபேமிலியோட போயிட்டு அங்க இருக்கிற கடல்ல நீராடிட்டு வாங்க. இதை மட்டும் செய்யுங்க. மேற்கொண்டு நீங்க உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது, நடந்துகிட்டு இருக்கு, அதை நோக்கி போயிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுக்கு சில விஷயங்கள் உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நெகட்டிவான விஷயங்கள் கொஞ்சம் இருக்கு, அது கொஞ்சம் வந்து டிலே கொடுக்கும். அந்த நெகட்டிவான விஷயங்களையும் ரிமூவ் பண்ணி அனு அனுப்பிடுவாரு. ஸோ திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்யுங்க. திருச்செந்தூர் முருகர் திருச்செந்தூருக்கு வாங்க அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு. ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான திருச்செந்தூர் முருகர்னே வராரு. ஸோ திருச்செந்தூர் முருகர் கொடுத்த மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓ முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஓம் என்று நினைத்தாலே போதும், முருகர் வேல் கொண்டு மயில் வந்து நம் முன்னே ஆடும். ஓம் ஓம் ஓம்.
Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ முருகரை நல்லா மனசில் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்றதை கேளுங்க. Okay, pile number three.
Pile number three, உங்களுக்கு பண வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய வர இருக்கு. ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் அந்த வாய்ப்புகள் வரும். ஓகே, ஒரு சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்துங்க. நீங்கள் நினைப்பீங்க, நான் எவ்வளோ பெரிய விஷயத்த யோசித்தேன், எவ்வளோ பெரிய வாய்ப்பை எதிர்பார்த்தேன், சின்ன வாய்ப்பு வருது, சின்னதாக கிடைக்குது, என்னது இது முருகா, என்ன பண்ணுற நீ எனக்கு, நான் கேட்டது ஒன்று நீ கொடுக்கறது ஒன்று. ஆனால் முருகர் கொடுக்கறது சொல்கிற பதில், சின்ன வாய்ப்புல இருந்து தான் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பெரிய விஷயம் நடக்கும். ஸோ இப்போ சின்னது தானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. அந்த சின்ன வாய்ப்பை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. அதை பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை காத்துட்ருக்கு. நீங்கள் எதிர்பார்த்தது நான் பெருசாக சாதிக்கணும், பெருசாக வாழணும், ஒரு ஸ்டார் மாதிரி ஜொலிக்கணும், மற்றவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும், மற்றவங்க என்னை பார்த்து கற்றுக்கணும், நான் வந்து நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றது தானே உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கனவுகள், லட்சியங்கள். முருகர்கிட்ட கேட்குறதும் அதானே. ஆனால் இப்போ வாழ்க்கையில நடந்த சின்ன சின்ன விஷயங்களை நினைச்சு வருந்துட்டு இருக்கீங்க, கவலைப்படுறீங்க. அதெல்லாம் விட்டுருங்க. சின்ன வாய்ப்புகளாக இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயத்த உருவாக்கி கொடுத்துரும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். எப்பவுமே பாசிட்டிவாக இருங்க. உங்களுடைய மைனஸ் என்னன்னா, நீங்கள் நெகட்டிவாக யோசிக்கிறது, கவலைப்படுறது, மூளையில முடங்கி உட்கார்றது, அழுகிறது, இதான் வந்து நெகட்டிவ். பாசிட்டிவாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உங்களுடைய கம்ப்ளீட் பாசிட்டிவ்னு சொல்லலாம். அண்ட் அதுதான் உங்களுக்கு சக்ஸஸ்க்கான மந்திரம். ஸோ எப்போவுமே நம்பிக்கையோட பாசிட்டிவாக இருங்க. உங்களோட சக்ஸஸ் எப்படி நடக்குதுன்றதை மட்டும் பாருங்க அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்து உங்களுக்கு பண வருமானமும் இருந்துக்கிட்டே இருக்கும். பணத்தை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பணம் சார்ந்த விஷயங்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல வருமானம் வரும், நல்ல லாபம் வரும். உங்களுக்கு பணம் ரீதியான ஆஃபர்ஸ் வரும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஆஃபர் வரும். சின்ன ஆஃபராக இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கோங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் தானே பண்ணுறாங்க, நம்ம பெருசாக எதிர்பார்த்தோம் அது கிடையாது. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்திக்கோங்க, அது பெரிய விஷயத்தை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். ஸோ மொத்தத்துக்கும் நீங்கள் வந்து கவலையெல்லாம் விட்டுட்டு பாசிட்டிவாக வாங்க, ஹாப்பியாக இருங்க. பாசிட்டிவிட்டியோட எந்த காரியம் செஞ்சாலும் செய்யுங்க. ஸோ அது உங்களுக்கு நல்லது கொடுக்கும் அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு முருகர் வேற என்ன மெசேஜ் கொடுக்குறாரு முருகர் கார்ட்ஸ் மூலியமா அப்படின்றத பார்க்கலாம். Pile number three.
ஓகே, உங்களுக்கு எல்லாமே நன்மையாக நடக்கணும், எல்லாமே சீக்கிரம் கிடைக்கணும். இங்கே வந்து நிறைய க்ரீன் இருக்குது, க்ரீன் யூஸ் பண்ணுங்க. முருகருடைய அந்த ஆஸ்தான கலரே பச்சை தான். பச்சை மயில் வாகனன், பச்சை நிறத்தில் ஆடை உடுத்துறவர். ஸோ பச்சை யூஸ் பண்ணுங்க. க்ரீன் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். க்ரீன் எங்கே பார்த்தாலும் க்ரீனை யூஸ் பண்ணுங்க. எங்கெல்லாம் அப்ளை பண்ண முடியுமோ அப்ளை பண்ணுங்க. இன்னொன்று, முருகரை மட்டும் வழிபடுறதை தாண்டி வள்ளி தேவயானையோடு இருக்கிற முருகரை வழிபடுங்க. ஸோ எந்த கோயிலுமே வள்ளி தேவயானோடு இருக்கிற முருகரை வழிபடுங்க. வள்ளி தெய்வானை கிட்ட வந்து சொல்லுங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க, அந்த தாயார்கிட்ட சொல்லுங்க, எனக்கு இதெல்லாம் நடக்கணும், எனக்கு இதை நடத்தி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா முருகர் வந்து அவங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. முருகர்கிட்ட ஸ்ட்ரைட்டாக சொல்றதை விட நீங்கள் இவங்க கிட்ட சொல்லுங்க, முருகர் நடத்தி கொடுப்பாரு, நடக்கும். ஸோ அதுதான் முருகரும் உங்களுக்கு உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ். அவங்க மூணு பேரும் இருக்கிற மாதிரி ஒன்றா வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் உங்ககிட்ட வந்து சேரும். முருகரை நம்புங்க அப்படின்றாரு. முருகரை நம்பி பாசிட்டிவாக இருங்க. அவங்க மூணு பேர்கிட்டையும் ஒரு வேண்டுதலை வைங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தேவையானது எல்லாமே வரும் அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நேர்களே, இன்னைக்கு முருகருடைய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நேர்களே, இன்னைக்கு கந்த சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள். இன்றைக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம் நம்புகிறேன். ஸோ நீங்கள் முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்து ஆறாம் நாள் soorasamharam மெசேஜோடு மீட் பண்ணுறேன். நன்றி.